Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் நம்ம வந்து ஆன்சர் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். தோழி கேட்டிருந்த டவுட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா செஸ்ட் இடத்துல வந்து இறுக்கமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்கு மாட்டுற இடம் வருது இல்லைங்களா, இந்த இடத்துல டைட்டாக இருந்தாலும் செஸ்ட் பகுதி வந்து டைட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் இடத்துலையும் இந்த ஊக்குப்பட்டியுடைய சென்டர் இடத்துல நம்ம வந்து டக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இப்படி செஸ்ட்டு டைட்டாக வந்தாலும் இந்த மாதிரி டைட்டாக இருந்தாலும் செஸ்ட்டு டைட்டாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ தோழிக்கு வந்து ஆம் பகுதியிலிருந்து ஊக்கு மாட்டுற இடத்துல டைட்டாக இருக்கா அல்லது இந்த சென்டர் பக்கத்தில் டைட்டாக இருக்காங்கிறது தெரியல. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இன்னொரு தடவை கூட எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து ரெண்டு சைடுடைய சென்டர் டாட்டுடைய இடத்துல வர டைட்டுக்கும் ஆம் பகுதியிலிருந்து ஃபஸ்ட்டு ஊக்கு போடுற இடத்துக்கு வர டைட்டுக்கும் என்ன காரணங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து இந்த சுற்றளவு வந்து நம்ம கம்மியாக மார்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஊக்கு இடத்துல டைட்டாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வலது பக்கத்தில் ஒரு ஸ்டிச்சிங்கும் இடது பக்கத்தில் ஒரு ஸ்டிச்சிங்கும் பிரித்து விட்டுட்டு, அதாவது உங்களுக்கு சப்போஸ் ஆஃப் ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சுக்கு உடல் சுற்றளவு முழுவதும் டைட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு ஸ்டிச் வந்து நம்ம சைடில் பிரித்து விடுற மாதிரி இருக்கும். எந்த அளவுக்கு உடல் சுற்றளவு வந்து டைட்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சைடில் வந்து நம்ம சைடு ஸ்டிச்சிங் எடுத்து விட்டுட்டு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த இடத்துல டைட் இருக்குது உங்களுக்கு, இந்த ஆம் பகுதியிலிருந்து இந்த ஃபஸ்ட்டு ஊக்கு மாட்டுற இடத்துல வரைக்கும் டைட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ஸ்டிச்சிங் பிரிச்சுட்டு ப்ளவுஸு போட்டீங்க அப்படிங்கும்போதே கரெக்டாயிரும். இந்த சைடில் நீங்கள் டக்கை பிரித்து விட்டு நீங்கள் ப்ளவுஸு பயன்படுத்தும் போது அப்போவும் வந்து இந்த முன்பக்கம் வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னா ரெண்டாவது என்ன காரணமாக இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்துடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த சுற்றளவு வந்து உடல் தோற்றத்துக்கு உடல் அகலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த கழுத்துடைய அகலம் இல்லை அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியிலிருந்து ஸ்ட்ரைட்டாக நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஊக்கு செகண்ட் ஊக்கு மாற்ற இடம் வந்து டைட்டாக இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும். இப்படி இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும்போதே என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து செஸ்ட் பகுதி இறுக்கமாகவும் அமுத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சப்போஸ் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் எல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா இந்த இடத்த ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு பிரித்து விட்டுக்குங்க. இந்த கழுத்து பகுதியை சுற்றி வரவுமே ரெண்டு சைடுலையுமே வந்து கழுத்து பகுதியை பிரிச்சுக்கணும். நம்ம வந்து இந்த மாதிரி இந்த பீஸ் துணி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த துணியை வந்து நம்ம பிரித்து தனியாக எடுத்துடணும். எடுத்ததுக்கு பிறகு இந்த ரெண்டு சைடுலையும் இருக்கிற முன் பக்கத்துடைய கழுத்து பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை இந்த மாதிரி ஒரே மாதிரி வச்சுக்கணும். இந்த சைடு வந்து ஒரே மாதிரி நமக்கு வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த துணி வந்து உள்ளே ஸ்டிச் பண்ணி வெளியே அடித்து இந்த துணி எக்ஸ்ட்ரா இருக்கும். ஊக்கு மாட்டுற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ஸ்டிச் பண்ணி உள் பக்கமாக மடித்து ஸ்டிச் பண்ணியிருப்போம் இல்லைங்களா. அப்போ நம்ம வந்து இந்த இடத்த வந்து சரிபாதியாக வைக்கக்கூடாது. இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு ஷோல்டருடைய இடத்த வந்து இந்த மாதிரி ஒரே மாதிரி நம்ம வந்து வைக்கணும். இதை ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறம் இந்த ஆல்ட்ரு பண்ணுறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு சேஃப்டி பின் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நமக்கு வந்து அளவுகள் வந்து மேலே கீழே மாறாமல் கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு சேஃப்டி பின் பண்ணினதுக்கு பிறகு இந்த மாதிரி இந்த கழுத்து பகுதியை வந்து ஒரே மாதிரி பிடிச்சிங்க அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா நம்ம ஸ்டிச் பண்ண கிளாத் வந்து ஊக்கு மாட்டியிருக்கிற கிளாத்தை விட இந்த கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். நம்ம இந்த ஷோல்டர் தான் கனெக்ட் பண்ணணும். இந்த ஷோல்டர்லேருந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து சேஃப்டி பின் பண்ணிட்டு இப்படி வச்சிங்க அப்படின்னா கழுத்துடைய வளைவு வந்து தெரியும் இல்லைங்களா. இந்த வளைவை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் எந்த அளவுக்கு உங்களுக்கு டைட்டாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து இந்த இடத்துல ஆஃப் இன்ச் கால் இன்ச்சுக்கு வளைவு கொடுக்கணும். இந்த இடத்துல இப்படி வளைவு கொடுத்து ஷோல்டர் இடத்துக்கு ஒரு ஒரு இன்ச்சுக்கு முன்னதாகவே இந்த வளைவை வந்து நம்ம முடிச்சிடணும். இந்த இடத்த நீங்கள் கட் பண்ணிட்டு திரும்பவும் வந்து அந்த பீஸ் துணி இருக்கு இல்லைங்களா, இந்த பீஸ் துணியை எப்பவும் போல் ஸ்டிச் பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணிட்டு இந்த ஊக்கு மாற்ற பட்டியையும் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கெட்டு போகாது. திரும்பவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த கழுத்து பகுதியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ட்ரு பண்ண மாதிரி இருக்காது, நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஸ்டிச் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஆம் பகுதியிலேருந்து ஃபஸ்ட்டு ஊக்கு போடுற இடம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் ஸ்டிச் பண்ணிடலாம். இது வந்து இந்த சுற்றளவும் பத்தலை அப்படின்னாலும் இந்த செஸ்ட்டு டைட்டு வந்து நமக்கு இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதுகு பக்கத்துலேருந்து பஸ்டுடைய சென்டர் பக்கத்தில் நமக்கு வந்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி டைட்டாக இருக்குது அப்படின்னா என்ன மிஸ்டேக் இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் வந்து கிளாத்தை வந்து மடித்து போட்டு நம்ம வந்து கட்டிங் பண்ணுவோம் இல்லைங்களா. இந்த மாதிரி கட்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடு இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிராஸாக வந்திருக்கு. இது உங்களுக்கு இந்த கிளாத்தை பார்த்தாலே தெரியும். ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து கழுத்து வந்து குறுக்கமாக இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடுடைய முன் ஊக்கு போடுற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் வந்து கம்மி பண்ணி இந்த மாதிரி முன் பக்கத்தை சரிவாக கட் பண்ணுனா தான் அவங்களுக்கு வந்து உடல் சுற்றளவு முழுவதுமே கழுத்து லூஸ் இல்லாமல் உடல் சுற்றளவு லூஸ் இல்லாமல் இருக்கும். இந்த கிராஸாக கட் பண்ணுறது வந்து சப்போஸ் நீங்கள் வந்து சரியான அளவை விட ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து இப்படி வளைச்சி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நமக்கு என்ன ஆகும்னா இந்த ஃபஸ்ட்டு ஊக்குலேருந்து செகண்ட் ஊக்கு வரைக்கும் பஸ்ட் பகுதி வந்து ஃபுல்லுமே நமக்கு வந்து ஃப்ளாட்டாக செஸ்ட் பகுதி வந்து இப்படி அழுத்திக்கிட்டு இந்த இடுப்பு பகுதியிலிருந்து இந்த ஊக்கு மாட்டுற அந்த பட்டி இடம் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட் பகுதியை அமுத்திட்டு டைட்டாக இருக்கும். ப்ளவுஸ் போட்டால் ஒரு அம்சமே நமக்கு இருக்காது. நான் சொன்ன இப்போ மூணு மிஸ்டேக்கில் நீங்கள் வந்து உங்கள் ப்ளவுஸில் என்ன மிஸ்டேக் ஆயிருக்குங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு சரி பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக ப்ளவுஸை வந்து சரி பண்ணிடலாம். இது சரி பண்ண முடியாத மிஸ்டேக்கெல்லாம் கிடையாது. சப்போஸ் இந்த இடத்துல நீங்கள் வந்து கிராஸாக கிளாத்தை வந்து கட் பண்ணி இந்த சுற்றளவு உங்களுக்கு பத்தாம தான் முன் பக்கத்தில் செஸ்ட்டு பக்கம் வந்து டைட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த பட்டி பகுதி இருக்கு இல்லைங்களா, இதை பிரிச்சுட்டு இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஊக்கு மாட்டுற இடத்துல இருந்து பட்டி ஸ்டிச் பண்ணுற இடம் வரைக்கும் தான் வந்து உங்களுக்கு அந்த டைட் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு கிளாத் வந்து சேம் கலரில் நீங்கள் கட் பண்ண கிளாத்லேயே வச்சுருப்பீங்க இல்லைங்களா, சேம் கிளாத்தில் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து முன் பக்கத்தில் ஜாயிண்ட் கொடுத்ததுக்கு பிறகு பட்டி கிளாத்தையும் நம்ம வந்து கொஞ்சம் ஆஃப் இன்ச்சு ஜாயிண்ட் பண்ணி எப்போவும் நம்ம ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுற மாதிரியே ஜாயிண்ட் பகுதியெல்லாம் ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சிங் பண்ணி பிசுறு தெரிகிற மாதிரியோ ஃபினிஷிங் இல்லாத மாதிரியோ நம்ம ஸ்டிச் பண்ணிடக்கூடாது. சப்போஸ் நம்ம ப்ளவுஸ் அப்படின்னா நம்ம எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்குவோம். இதே கஸ்டமருடைய ப்ளவுஸ் அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு தடவை நம்மளை நம்பி ப்ளவுஸ் கொடுக்க மாட்டாங்க. அதனால் ஆல்ட்ரு ஒர்க்கு வந்து ரொம்பவுமே ஃபினிஷிங்காக பண்ணணும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் துணி அந்த மாதிரி ஜாயிண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது பிசுறு பிசுறாக கிளாத் வந்து பிரிஞ்சு வர மாதிரியும் ஸ்டிச் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி ஸ்டிச்சிங்லேருந்து கிளாத் வந்து பிரிஞ்சு வர மாதிரி ரொம்ப லேசான ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாக வந்து ஜாயிண்ட் தையலெல்லாம் போட்டீங்க அப்படின்னாலும் ஊக்கு மாட்டும் போது என்ன ஆகுனா நம்ம வச்சுருக்கிற ஜாயிண்ட் துணி வந்து தனியாக வந்துடும். ஸ்டிச் பண்ணும்போது ரொம்பவுமே கவனமாக ஸ்டிச் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் எந்த அளவுக்கு டைட் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் முன்னாடி பக்கத்தில் துணி வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஜாயிண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடல் சுற்றளவு சரியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மிஸ்டேக்கில் உங்கள் ப்ளவுஸில் என்ன மிஸ்டேக் இருக்குன்னு தெரியல, நீங்கள் பார்த்துட்டு எனக்கு இன்னொரு தடவை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை வரவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.